அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த துவா எல்லாம் முடிந்த பிறகு குழந்தை பாக்கியத்திற்காக துவா இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக இந்த துவாவை நம்பிக்கையோடு முழு மனதுடன் படியுங்கள். அசர் நமாஸ் படித்துவிட்டு அதற்கப்புறம் படியுங்கள். தினமும் படியுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வான். துவா குழந்தை பாக்கியத்திற்காக. என் கருணையுள்ள இறைவா, உங்களுடைய அருள் இல்லாமல் ஒரு இலை கூட சாயாது. நீங்களே எல்லாம் சத்தியமானவனாக இருக்கிறீர். உங்களது அருளால் எங்களது இல்லம் நிறைவு பெற இன்றைக்கு ஒரு பாக்கியமான நலமுடைய இறைவன் ஆசீர்வாதமாய் ஒரு சந்ததியை எனக்கு தருவாயாக. என் மனம் இழைத்த தவறுகள் மன்னிக்கப்பட்டு தூய்மையான ஈமான் உடைய பிள்ளையை எனக்கு அருள்வாயாக. அவர் உங்களை பயந்து நடக்கும், உங்கள் பாதையில் நடக்கும் ஒரு நல்ல குடிமகனாக, நல்ல தொழுகையிலும் வழிகாட்டியாக இருப்பானாக. வளர என் வம்சம் உங்களது வழியிலே தொடரட்டும். அந்த பிள்ளை எனக்கும் சமுதாயத்திற்கும் நன்மை பயக்கட்டும். இது உங்களது கருணைதான் என் இறைவா. என் நம்பிக்கையை வீணாக்காதீர்கள். என் கண்களை சந்ததியின் மகிழ்ச்சியால் மகிழ வைக்க இந்த துவா படிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். 4. குழந்தை பாக்கியத்திற்காக. ரப்பி லா தஸர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். ரப்பி லா தஸர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். ரப்பி லா தஸர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். பொருள்: என்னை படைத்து பரிபாலிப்பவனே, நீ என்னை சந்ததி இல்லாமல் தனித்தவனாக ஆக்கி விடாதே. நீதான் ஆனந்த கொள்வோரில் மிக சிறந்தவன். அல் குர்ஆன் 21:89. இது உங்களது கருணைதான் என் இறைவா. என் நம்பிக்கை வீணாக்காதே. என் கண்களை சந்ததியின் மகிழ்ச்சியால் மகிழ வைக்க வல்லவனாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவா தினமும் முழு மனதோடு நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். எங்கள் ரஹ்மான் ஆகிய இறைவன் அருள் தருவார். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் அப்போ தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும், எல்லோரும் பார்ப்பாங்க. Thank you for வாட்சிங்.